ஒன்று உருவான பின் அதே போல் ஒன்றை உருவாக்க முடியாது என்பதுதான் உலக அதிசயம் என்றால், அந்த அதிசயத்தையே ஆச்சரியப்படுத்தும் அளவுக்கு நம் தமிழனின் அதிசயங்களை உங்களுக்கு கொஞ்சம் நினைவுபடுத்துகின்றோம். ஓசோன் 20ஆம் நூற்றாண்டில் கண்டுபிடிக்கப்பட்ட படலம். ஆனால் 700 ஆண்டுகளுக்கு முன்பே மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஓசோன் படலத்தின் படம், அதன் முக்கியத்துவம், அதை நாம் எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் என்று அனைத்தும் அங்கே வைக்கப்பட்டுள்ளது என்றால் அது உலக அதிசயம்தானே. நம் தமிழ்நாட்டின் நெல்லையப்பர் கோவிலில் இருக்கும் கல் தூண்களை தட்டினால் சரிகம பதனி என்கிற 7 சப்தஸ்வரங்கள் ஒலிக்கும். இதேபோல் தமிழ்நாட்டில் பிற ஊர்களில் உள்ள கோவில்களிலும் கல்லுக்குள் 7 ஸ்வரங்களை வைத்தார்களே, அது உலக அதிசயம்தானே. திருப்பூரில் உள்ள குண்டடம் வடுகநாத பைரவர் கோவிலில் குழந்தை தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுது குழந்தை எந்த மாதத்தில், எந்த வடிவத்தில், எந்த விதமான நிலையில் இருக்கும் என்பதை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கல்லில் சிற்பங்களாக வடித்து வைத்துள்ளார்களே நம் முன்னோர்கள், அது உலக அதிசயம்தானே. வட சென்னையில் உள்ள வியாசர்பாடி ரவீஸ்வரர் சிவன் கோவிலில் 3 வேளையும் சூரிய ஒளி சிவலிங்கத்தின் மீது மாலை போல் வந்து விழும். இந்த கோவிலில் உள்ள சிவலிங்கம் எவ்வளவு ஆண்டுகள் பழமையான லிங்கம் தெரியுமா? 5000 ஆண்டுகள். இது உலக அதிசயம்தானே. யாழி என்கிற மிருகத்தின் சிலை பல பழங்கால கோவில்களில் இருக்கும். டைனாசர்கள் போல் அதுவும் உலகில் வாழ்ந்து அழிந்த மிருகம் என்று சொல்கிறார்கள். சில பழங்கால கோவில்களில் உள்ள யாழி சிலையில் வாயில் ஒரு உருண்டை இருக்கும். அந்த உருண்டையை நாம் உருட்டலாம். ஆனால் 1000 வீரர்கள் ஒன்று சேர்ந்து முயற்சித்தாலும் யாழியின் வாயிலில் உள்ள உருண்டையை வெளியே உருவ முடியாது. இதுவும் உலக அதிசயம்தானே. ஜெயங்கொண்டத்தில் உள்ள கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கோவில். அக்கோவிலில் உள்ள கிணற்றின் அருகில் ஒரு சிங்கத்தின் சிற்பம் இருக்கும். சிங்கத்தின் வாயில் ஒரு கதவு தென்படும். அதன் மூலம் கீழே இறங்கினால் கிணற்றில் குளிக்கலாம். ஆனால் மேலே இருந்து பார்த்தால் நாம் குளிப்பது தெரியாது. அன்றைய ராணிகளுக்காகவே கட்டப்பட்ட கிணறு அது. அதேபோல் அக்கோவிலில் உள்ள கருவறையில் சுவர்களில் மரகத கற்கள் பதித்துள்ளனர். அதனால் வெளியே வெயில் அடித்தால் உள்ளே குளிரும், வெளியே மழை பெய்தால் உள்ளே கதகதப்பாக இருக்கும் வகையில் கட்டியுள்ளார் நம் ராஜேந்திர சோழர்.
இன்று தாஜ்மஹாலை விட மிகப்பெரிய மார்பிள் கட்டடங்கள் உலகில் உருவாகிவிட்டன. இன்று ஒரு வல்லரசு நாடு நினைத்தால் 1000 தாஜ்மஹால்களை உருவாக்க முடியும். ஆனால் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோவிலையும் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கரிகாலன் கல்லணையை கட்டிய வித்தையையும் இப்போது எந்த நாட்டுக் கொம்பனாலும் செய்ய முடியாது. மரத்தமிழரின் கட்டிடக்கலையை வாழ்த்துவோம். தமிழர் பண்பாட்டை போற்றி பாதுகாப்போம். நமது முன்னோர்களின் திறமையையும் கலை நயத்தையும் போற்றித் தலை வணங்குவோம். இம்மண்ணில் பிறந்தமைக்கு பெருமிதம் கொள்வோம். நம் மரபணு தமிழர் வழி இல்லை என்றால் மரணித்து மறுபடியும் பிறப்போம் தமிழனாக, தமிழனாக, தமிழனாக.